திமுகவில் குடும்ப அரசியல் நிலவுவதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விமர்சனம் செய்துள்ளார் கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம் ஒரு காலத்தில் ஒரே நிலைப்பாட்டிலே இப்போது வருகிற பிரச்சனைகள் ஒன்றின் பின் ஒன்றாக பார்க்கின்ற போது திமுகவில் மட்டும் குடும்ப அரசியல் அல்ல இன்று இவருடைய அரசியலிலும் மகன் மைத்துனர் மாப்பிள்ளை போன்றவர் தலையீடுகள் இருக்கிறது என்பது நாடு இந்த உண்மை ஒருவருடைய வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் அரசியலில் பொறுத்தவரையிலும் பல்வேறு கருத்துக்கள் பரிமாறும் கூட இந்த இயக்கத்திற்காக புரட்சித்தலைவர் காலத்திலிருந்து புரட்சித்தலைவர் அம்மா காலம் வரையிலும் இன்று வரையிலும் இந்த இயக்கம் வலிமை பெற வேண்டும் இந்த இயக்கம் நாளை வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டு வருகிறேன் தன்னால் முடியாததை முடியும் என்று சொல்லி தன்னையும் ஏமாற்றிக்கொண்டு மற்றவர்களையும் ஏமாற்றக்கூடாது என்பதுதான் தத்துவம் Wherever you go, whatever you do, throw a little at it. OMAX, Wisps and Briefs.